என்ன உங்க பொண்ணு உங்கள பைத்தியம்ன்றதோ நீங்க அவள பைத்தியம்ன்றதோ என்ன எல்லாரும் சேர்ந்து எங்கள பைத்தியமாக்கலாம்னு பாக்கறீங்களா இப்போ யார் யார பைத்தியமாக்குறன்ற நேரம் இல்ல தட்டு மாத்திர நேரம் மாமா தட்டு மாத்திக்கலாமா மிஸ்டர் நிச்சயம் அதுமே முடியல அதுக்குள்ள என்ன மாமா முதல்ல வெளிய போங்க இந்த காயத்ரி நாங்க போய் உங்க போய் சொல்லுமா ஆமாக்கா போட்டோ அனுப்புனதே அவர்தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டோ பாத்தீங்களா ஆஹா இல்ல இல்லக்கா பின்ன நாளாலுக்கு பேசிட்டு இருக்கீங்க கொஞ்சம் இருங்க வர நான் பார்த்தது இவருதான் பாரு நல்ல பாருங்க சொல்ல யாரும் நம்ப ஓ இவரா தெரியல இவருக்கு உங்க பொண்ணுக்கு காதல் இருந்திருக்கு அத உங்ககிட்ட சொல்ல முடியாம இந்த நிச்சயத்தை பயன்படுத்திக்கலாம் அதான் நான் நீ பொண்ணு பார்க்க வந்தப்ப எஸ்கே மிஸ்டர் இன்னொரு வார்த்தை பேசுனீங்க போஜலின்னு போலீஸ் கூப்பிடுவேன் சொல்ல வந்தது கொஞ்சம் தயவு செஞ்சு பிளீஸ் சார் போதும் சார் அவங்க போலீஸ் வாங்க போர்ஜரி வாங்க இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நான் பொண்ணு எடுத்தேன் நான் ரியல் போர்ஜரி ஆயிடுவேன் சீக்கிரம் பாக்குறோம் உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க எவ்வளவு பெரிய டாக்டர் வந்த பாப்பிடி அவர் அப்படி சமைச்சிருக்க இனிமே உன் எவ்வளவு கட்டிக்குவான் எவனும் வந்து என்ன பொண்ணு பார்க்க வேண்டாம் கல்யாணம் பண்ணுவீங்க உனக்கு சம்பாதிக்கிற திமுரு என்ன எதுக்கு ஏத்தாச்சு பேசுற உனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க மறந்துடாத நான் இந்த வீட்டுல இருந்தா தானே பிரச்சனை எனக்கும் தனியா வாழ தெரியும் என்னால உங்க பொண்ணுக்கு வாழ்க்கை ஒண்ணு பாதிக்க வேணாம் அக்கா என்னக்கா சொல்ற நான் இந்த வீட விட்டு போறேன்னு சொல்றேன் யாரும் என்ன தடுக்க வேணாம் போகட்டும் விடுறி ஆட்டோ தேனம்பேட்டு போனோம் ஒரு நிமிஷம் ஹலோ ராணி நான் காயத்ரி பேசேன் நீ எங்க இருக்க நான் மதுரையில இருக்கேன் டி மதுரையா நீ எப்ப போன என்கிட்ட சொல்லவே இல்ல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நேத்து தான் புக் ஆச்சு அதான் அர்ஜென்டா கிளம்பி வந்துட்டேன் ஏன் என்ன விஷயம் அது ஒண்ணு இல்லடி வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அதுவும் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலான்னு நினைச்சேன் நீ இப்போ அங்கே போயிட்டியே என்னடி பண்ணலாம் ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு சொன்னேன் அதுக்குள்ள என்னடி வீட்டில் பிரச்சனை நீ நேரில் வா எல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன் சரி காயத்ரி நான் ஒரு நாலஞ்சு நாள் வந்துடுவேன் நீ வேணா என் வீட்டில் போய் தங்கிக்கோ வேலைக்காரி வேலைக்காரிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ரொம்ப தேங்க்ஸ் ராணி ரொம்ப தேங்க்ஸ் ஓகே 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 போகலாம்ப்பா

போன வருஷமே காலாவதியான மருந்துமா ஐயோ இத நான் அப்பாவுக்கு போடுனே இந்த வருஷம் நான் காலாவதியா இருப்பாய் வாயில நல்ல வரத்தியே வராதா இன்னைக்கு நான் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்லை அந்த மருந்து கலக்கறதுக்கு உண்டு இல்லப்பா அப்பா அப்பா சிவராம ஐயோ மறுபடியும் கன்சூமர் கோர்ட்டுக்கு போரானே என்னாகுமோ கோவிந்தசாமி மெடிக்கல்ஸ் இதோட கோவிந்தா திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தனது தந்தைக்கு வாங்கிய இன்சுலின் மருந்து காலாவதியான பழைய மருந்து என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிரூபித்துள்ளார் அங்கு சோதனை செய்ததில் இன்சுலின் மருந்து மட்டும் அல்லாது மற்றும் பல மாத்திரை மருந்துகள் எக்ஸ்பைரி ஆகி இருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆகவே கோவிந்தசாமி மெடிக்கல் ஷாப்பிங் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது யாரு யாரு இந்த சிவராமகிருஷ்ண ஏண்டா என் வாழ்க்கையோட விளையாடுறா அனுக்கு அப்படிதான் பொண்ணு பாக்குற வீட்ல போட்டோ மாத்தி என் வாழ்க்கையோட விளையாண்டா இன்னைக்கு என் பிசினஸ் நாளைக்கு என்ன பண்ண போற போதுண்டா இனிமே அவன் பேர் என் காதல விழக்கூடாது அவன் உருவ என் கண்ணுல படக்கூடாது நீங்க எல்லாரும் வெளியில் போங்க எங்கடி சிவராம எதுக்கு சிவராம முதல்ல வெளியில் போங்க என்னது

நான் போய் வெளியே தங்கிக்கிறேன்